நேர்களே, கல் ஈரல் லிவர் ப்ராப்ளம் ஒரு மனிதனுக்கு ஏன் வருகிறது? பாருங்க, கல் ஈரல் என்று சொல்லும் பொழுது ஜாதகத்தில் சுக்கிரன் சரி இல்லை என்றால், சுக்கிரனுக்கும் எட்டாம் பாவத்துக்கும் சம்பந்தம் இருந்தால், அல்லது எட்டாம் பாவத்தில் சுக்கிரன் இருந்து இரண்டு பாப கிரகத்தினால் பார்க்கப்பட்டால், செவ்வாய் ராகு, செவ்வாய் சனியால் பார்க்கப்பட்டால், அல்லது சுக்கிரன் உடன் செவ்வாய், சுக்கிரனுடன் ராகு, சுக்கிரனுடன் சனி எட்டாம் பாவத்தில் இருந்தால், சந்திரன்லேருந்தும் எட்டாம் பாவமாக இருக்கலாம். இவர்கள் எல்லோருக்கும் கல்லீரல் பாதிப்பு, லிவர் ப்ராப்ளம் வரும். இந்த லிவர் ப்ராப்ளம் வரும் பொழுது இவர்களுக்கு ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டிய விஷயம் போதை, லிக்விட், அதாவது சாராயம். அது நாட்டு சாராயமாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு சாராயமாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு லிவர் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அதுக்கப்புறம் இவர்களுடைய வீட்டிலும் ஒரு வாஸ்து டிஃபெக்ட் இருக்கும். என்னது? மேற்கு திசையும் தெற்கும், சவுத்தும் வெஸ்டும் சேரும் இடத்தில் டாய்லெட், பாத்ரூம், கிணறு, வாட்டர் ஸ்டோரேஜ், போரிங் இருக்கும். எங்க ஒரு வீடு இருக்குது, பெரிய வீடு இருந்தால் சவுத் வெஸ்டில், தென்மேற்கில் வாட்டர் டேங்க், கிரவுண்டில் அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க், கிணறு, செப்டிக் டேங்க், அல்லது சின்னதாக வீடு ஒரு ரூம் ஹால் கிச்சனாக இருந்தால் அந்த இடத்தில் கழுவு நீர் அறை, டாய்லெட் இருக்கும். நான் மெட்ராஸ், டெல்லி, பாம்பே, கல்கட்டா எல்லா இடத்துலையும் பார்த்துட்டேன். இது இருந்தாதான்ப்பா இவங்களுக்கு போதை பழக்கம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது, சின்ன வீட்டில் ரெண்டு ரூமில் வாழ்கிறாங்க பாருங்கள். நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, என்கிட்ட வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த சிறிய சிறிய வேலை செய்கிறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, மாட்டு வண்டி ஓட்டுறவங்க, வருமானம் கம்மியாக இருந்து யார்கிட்டையாவது லேபர் வேலைக்கு போகிறவங்க, கூலிக்கு வேலைக்கு போகிறவங்க, இடம் கம்மியாக இருக்குது, 200 அடி, 300 அடி, 400 அடியில் வாழ்கிறாங்க. இவங்க வீட்டுக்கு அக்னேய வாசல் கிழக்காக இருந்தாலும் சரி, தெற்காக இருந்தாலும் சரி, அவங்க வீட்டில் சமையல் மேடை வீட்டில் நுழைஞ்ச உடனே வலது கை பக்கம், அதாவது வடகிழக்கு பக்கமாக இருந்தால் பாருங்க, வீட்டு கிழக்கு வாசல் வீடாக இருக்குது, தென்கிழக்கு வாசல் இருக்குது, ரைட் சைடில் சமையல் அறை இருந்தால், அவங்க டாய்லெட் காமன் டாய்லெட் வெளியே இருந்தாலும் இவங்களுக்கு லிவர் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. என்ன செய்ய வேண்டும்? ஃபஸ்ட்டு வீட்டில் தென்மேற்கு திசையே சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். டாய்லெட் பாத்ரூம் இருக்கக்கூடாது, கிணறு போரிங் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் தினமும் துர்கை பிரார்த்தனை செய்ய வேண்டும். உணவில் ஜீரணமாகிற மாதிரி சாதாரண பொருள்களை சாப்பிட வேண்டும், உணவை சாப்பிட வேண்டும். நீங்கள் ரொம்ப ஸ்பைசியாக வறுத்தலாம், சிப்ஸு, சேமியா அது இதுன்னு சாப்பிடக்கூடாது. எண்ணெய் பொருளை கம்மியாக யூஸ் பண்ண வேண்டும். ஆல்கஹால் ட்ரிங்கை துறந்து அப்பே அன்னைக்கே நிறுத்திட வேண்டும். துர்கை பிரார்த்தனை செய்கிறோம். ஏனென்றால் சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது? துர்கா துர்கதி துர்கர் துர்கா ரக்த பீஜன் அப்படின்னு இருக்கின்ற அரக்கனை சாவடிக்கும் பொழுது அந்த ரத்தம் எங்கெங்கே விழுகிறதோ அங்கங்கே நோய் உருவாகும். நோய் என்று சொல்லும்போது அதுதான் அரக்கர்கள். அதனால் இதெல்லாம் குறைய வேண்டும் என்றால் துர்கை பிரீத்தி பண்ணிக்கொண்டே இருந்தால் நீங்கள் எல்லோரும் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.